ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் இருபத்து நான்காம் தேதி திங்கட்கிழமை எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஆறு நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை துதியை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை உள்ளது. பிறகு திருதியை. நட்சத்திரம் பூசம் காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு ஆயில்யம். யோகம் ஹர்ஷணம் அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடம் வரை உள்ளது. பின்பு வஜ்ரயோகம். கரணம் கௌளவம் அதிகாலை ஐந்து மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை உள்ளது. பிறகு தைதுளங் கரணம் மாலை ஆறு மணி இருபத்தோரு நிமிடம் வரை உள்ளது. பின்பு கரசை. சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. பிறகு பூராடம் நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.